வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக சந்தோஷமா சூப்பராக இருக்கீங்களா? புரட்டாசி வந்தாலே பெருமா கோயில்களை வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம நாமக்கல் மாவட்டம் நைனாமலை அடிவாரத்தில் இருக்க ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னா நம்ம நாமக்கல் மாவட்டத்திலிருந்து கரெக்டாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா நைனாமலை அடிவாரத்தில் தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலுக்கு வரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் போயிட்டு நைனாமலை அடிவாரம் நாமக்கல்னு போட்டாவே உங்களுக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன் காட்டிடுங்க. சேலத்திலிருந்து கரெக்டாக நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையும், ராசிபுரத்திலிருந்து கரெக்டாக ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நைனாமலை அடிவாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நைனாமலை அடிவாரத்தில் இருக்கிற ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருடம் பழமையான கோயிலுங்க. இந்த மலை அடிவாரத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் சன்னதியும், மலை உச்சியில வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஸ்ரீ கோலையவல்லி தாயார் சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நைனாமலை ஸ்ரீ வரதராஜ பெருமாளை தரிசிக்க மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பது படிக்கட்டுகள் நீங்க கடந்து தாங்க மேல பெருமாளை தரிசனம் பண்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி எழுநூறு அடி உயரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ வரதராஜ பெருமாள் அமைஞ்சிருக்கிறாருங்க. மலை உச்சியில் இருக்கிற பெருமாள் சன்னதி வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபது அடி உயரமுள்ள ஒரே பாறையினால வந்து பாத்தீங்கன்னா குடஞ்சு கட்டி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு சிறப்பு என்ன வந்து பாத்தீங்கன்னா ஆடி ஒண்ணுல இருந்து ஆடி முப்பது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து சாமி மேல வந்து டைரக்டா வந்து விழுங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா முக்கிய இதோட சிறப்புங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பெருமாள் கோயில் வந்து பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசம் வெகு விமர்சையா வந்து விழாவா கொண்டாடுவாங்க. புரட்டாசியில வர நாலு சனிக்கிழமையும் வந்து பாத்தீங்கன்னா இங்க வெளியூர் வெளி மாவட்டத்துல இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்வாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா புரட்டாசி முதல் சனிக்கிழமைங்க. கூட்டம் ஓரளவுக்கு நார்மலா தாங்க இருந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ரெண்டு மூணு நாலு சனிக்கிழமையில வந்து கூட்டம் இதோட பல மடங்கு அதிகமா வருங்க.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா. கோவிந்தநாதா கோகுலபாலா
கோயிலுக்கு வந்திருக்கிறேங்க. சிறப்பாக இருக்குது கூட்டம்லாம், தரிசனம் சாமி தரிசனம் சிறப்பாக இருக்குது.
ஸ்ரீ வெங்கடேசா திருவருள் புரிவாய் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா.
உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, உன்னை காண வந்தோமே மலையேறி வந்தோமே, மாலே வருவாய் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
மாதவ ஹரி கோவிந்தா மதுசூதன கோவிந்தா
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
Sri Hari Ramana சங்கடஹரணா தத்துவ உருவாய் திகழும் நிவாசா.
பொன்னடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, புகழினை தரணும் பூமகள் வாசா.
குறை தீர வந்தோமே உன் குன்றில் வந்தோமே, குறை தீர வந்தோமே உன் குன்றில் வந்தோமே, இறைவாருள்வாய் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
கேசவ ஹரி கோவிந்தா கோபாலா கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
ஆனந்த நிலையா ஆதிவராகா ஆறுதல் அருளும் அன்பு நிவாசா.
மலரடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, மங்களம் தரணும் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா.
தலம் நாடி வந்தோமே தயை வேண்டி நின்றோமே, தலம் நாடி வந்தோமே தயை வேண்டி நின்றோமே, உடனே வருவாய் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
மாதவ ஹரி கோவிந்தா மாமாயா கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
வாங்க சார், வாங்க, வாங்கம்மா வாங்க. இருபது ரூபாய், இருபது ரூபாய். எந்த பொருள் எடுத்தாலும் இருபது ரூபாய். மக்களே, உங்கள் நம்பி தான் நாங்க இருக்கோம். வாங்கம்மா வாங்க, மக்களே வாங்க வாங்க. இருபது ரூபாய், இருபது ரூபாய். வரதராஜ பெருமாளை தரிசனம் செய்ய வந்த பக்தர்களே வருக வருக என வரவேற்கிறது. இருபது ரூபாய், இருபது ரூபாய், இருபது ரூபாய்.
கோலமே சரணம் ஸ்ரீ ஸ்ரீனிவாசா.
வரம் கோரி வந்தோமே சிரம் தாழ நின்றோமே, வரம் கோரி வந்தோமே சிரம் தாழ நின்றோமே, வருவாய் நிறைவாய் பெருமாளே.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா ஜெய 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
கோகுல ஹரி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஸ்ரீ ஹரி ஹரி கோவிந்தா.
சந்தன மணமாய் நின்றிடும் மணமே, சத்தியமலையின் தத்துவ குணமே.
சீரடி சரணம் ஸ்ரீ வெங்கடேசா, சித்திகள் தரணும் திருமலை வாசா.
உன் கோயில் வந்தோமே பொன் வாசல் நின்றோமே, உன் கோயில் வந்தோமே பொன் வாசல் நின்றோமே, எதிரில் வருவாய் பெருமாள்.